மேட்டூரிலிருந்து கடந்த பனிரெண்டாம் தேதி திறக்கப்பட்ட காவிரி நீர் சீர்காழி அருகே மேலையூர் காவிரி ஆற்றின் கடைசி கதவணையை வந்தடைந்தது. பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் மலர்தூவி வணங்கி வரவேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மேலையூரில் காவிரி ஆற்றின் கடைசி கதவணை அமைந்துள்ளது. கர்நாடகா மாநிலம் குடகு மலையில் உருவாகும் காவிரி ஆறு பல்லாயிரம் மைல்கள் கடந்து மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மேலையூரில் உள்ள இந்த கடைசி கதவணை வழியாக பூம்புகார் கடலில் சங்கமிக்கும். ஒவ்வொரு வருடமும் மேட்டூரிலிருந்து திறக்கப்பட்ட காவிரி நீர் இந்த கடைசி கதவணையை வந்தடையும். அவ்வாறு இந்த ஆண்டு மேட்டூரில் கடந்த பனிரெண்டாம் தேதி முதல்வரால் திறந்து வைக்கப்பட்ட தண்ணீர் காவிரியின் கடைசி கதவணை வந்தடைந்தது. காவிரி தண்ணீரை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் படையலிட்டு மலர் தூவியும் தானியங்கள் தூவி வணங்கி வரவேற்றனர். இந்த கதவணையில் தண்ணீர் தேக்கி வைத்து ஒவ்வொரு பாசன ஆறுகள், கிளை வாய்க்கால்களுக்கும் மற்றும் பெருந்தோட்டம் ஏரிக்கும் முறை வைத்து தண்ணீர் திறக்கப்படுவது வழக்கம். இதன் மூலம் மூன்றாயிரத்து ஐம்பத்தி ஏழு ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறுவதோடு பெருந்தோட்டம் ஏரி பாசனத்தின் மூலம் இரண்டாயிரத்து இருபது ஏக்கர் விளைநிலங்களும் பாசன வசதி பெறுகின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.